இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வாட்டாரில் தான் வந்து ரம்யாங்கிற வீட்டில் வந்து அந்த செம்பருத்தி பூ நிறையா வந்து பூத்து இருந்தது. ஒத்த செம்பருத்தி உஷாக்காவுக்காக வந்து பறிச்சுக்கிட்டு இருக்கிறேன். எண்ணெய் காய்க்கிறதுக்காக வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் வந்து பறிச்சுக்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் ஜாலியாக பேசிக்கிட்டு பறிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நான் தான் நான் தான் நான் தான் நான் தான்.
ஹெட் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கா ஃபோனு.
<laughs>
அதே இல்லடி செம்பருத்தி பூ வேணும் போட்டு.
மாமா அடிச்சு கொன்னுடுடி. அதோட டைவர்ஸ்.
அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க, கவலைப்படாத. ஏன் இது என்ன ஜவந்தி? வெள்ளை ஜவந்தி ஆட்டம் இருக்கு.
இது வந்து இது மஞ்சள் கனகாமரம்
மஞ்சள் கனகாம்பரம்.
இங்கே பாருங்க, ரம்யா அக்கா தான் எல்லா செடியும் வளர்த்து வச்சிருக்கு.
ரோஸ்
ம் போடு.
இது ஜவந்தி இன்னும் பூ வைக்கல. எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு வந்து பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்து நல்லா சாப்பிட்டு தூங்கியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் உஷாக்கா மன்னார்குடியில் இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து இந்த செம்பருத்தி பூ எண்ணெயில் போட்டு காய்க்கிறதுக்காக பறிச்சுட்டு வர சொன்னாங்க இந்த செம்பருத்தி பூவு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்தில் மாமா ஒய்ஃப் ரம்யா இருக்கிறாங்க. அந்த ரம்யா எனக்கு நாவப்பழம் பிடிக்கும்னு ஓடி போய் மறைஞ்சிக்கிட்டு நிற்கிறான் மனுஷி. நாவப்பழம் பொறுக்கிக்கிட்டு வந்து இப்போ தான் கொடுத்தது. தூங்கி எழுந்திரிச்சு வந்தேன்னா பூவையும் பறிச்சுக்கிட்டு நான் ரொம்ப thanks.
இந்த இருக்கிறாங்க பாருங்க ரம்யா.
நல்லா நாவப்பழம் திங்கிறாடி.
ம் டெய்லி மாமா பறிச்சுட சொல்லி. இது யார் கொண்டாதான்? நீனும் மாமா பறிச்சிருந்தாங்களா?
நான் தாண்டி இப்போ மாட்டுக்கு தண்ணி வைக்க போனேன்னா பொறுக்கிட்டு இருந்தேன்.
பிள்ளை எப்படிக்கா
தூக்கி எரியட்டாடி, கம்பியில் மாட்டிக்கிட்டு கிடக்கட்டும்.
இங்கே வாங்க. அப்படியே எங்கள் ரம்யா என்னோடய ஃப்ரெண்டு தான்.
ம்
அவள் பூக்கண்ணெல்லாம் என்னென்ன வச்சுருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த காட்டு நான் மாம்பழம் திங்க போகிறேன்.
அந்த பூவெல்லாம் நீ காட்டு. இந்த பூவெல்லாம் அங்கே தான் பறித்தோம். நிறைய செம்பருத்தி. அப்படியே வாங்க.
ம்
இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதான் மெயின் ரோடு. அதுதான் நாங்கள் எங்கள் தெரு. இது வந்து ஃபுல்லாக தெருவு. இந்த சைடில் தான் வந்து தெரு ஒட்டினா மாதிரியே வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்குது.
தெரியலடி அவா.
அங்கே தான் பஸ் எல்லாம் வந்து நிற்கும்.
ம் ம் ம்
இங்கே பாருங்க, அழகாக வந்து சின்ன டோரு. நாவலத்தையும் சாப்பிடுவோம். இந்த மஞ்சள் கனகாமரம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன பிள்ளையில வந்து காசு கொடுத்து தான் பறிப்போம். 50 பூ பறித்தோம்னா வந்து எவ்வளவு?
தெரியலையே.
வாங்கினா உனக்கு தான் தெரியும்.
2 ரூபா 2 ரூபா 5 ரூபாலாம் கொடுத்துட்டு வாங்குவோம். அந்த பூக்காரங்க கொல்லையில் போய் பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்து அதை எண்ணுவோம் உட்காந்து ஒன்று ஒன்றா எண்ணி 50 100ன்னு எண்ணோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி காசு கொடுத்துட்டு வாங்கிக்கணும்.
10 ரூபாய்க்கு. ம் அந்த அளவுக்கு வருது நிறையா.
நாளைக்கு எதுவும் விசேஷம்னா இன்னைக்கு முத நாள் சுதந்திர தின விழா அதே போல் டயத்தில் தான் போய் பூ வாங்க போவோம்.
ம் ம்
அப்புறம் இங்கே இந்த பூவெல்லாம் இந்த செம்பருத்தி கண்ணை தான் வந்து பறித்தேன்.
ம்
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீத்தா காய் எங்கன்னா அப்படிதான் இருக்குது.
இந்த ஓல இருக்கு வருது.
இந்த இருக்கு பாருங்க சீத்தா கன்று. நல்லா குட்டி சின்ன கொலையாக இருக்குது. அதுலேயே அழகழகாக வளர்த்து வச்சிருக்கு. சீத்தா கன்று இருக்குது, காய் காய்ச்சிருக்குது.
ம் ம்
இங்கே பாருங்க இந்த மஞ்சள் கனகாமரமா. இது நம்ம வீட்டை ஏற்கனவே இந்த ஜவந்தி நம்ம வீட்டை இருந்து திருடிக்கிட்டு வந்து இங்கே கன்று வளர்த்து வச்சிருக்கா.
ம் ம் ம்
ஆனால் சூப்பராக இருக்குது பூ பூக்கலன்னா.
இந்த இருக்கு பாரு டிசம்பர் கன்று.
இது டிசம்பர். என்ன டிசம்பர் ரம்யா அது?
ராமர்.
ராமர்.
ராமர். ஒயிட்டும் வயலட் கலரும் கலந்த மாதிரி இருக்கும்.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ. அடுக்கு மல்லி தானே இது?
அரும்பு.
அரும்பா ஒத்தடுக்கு.
அடுக்கரும்பு.
இந்த முட்டு வச்சிருக்கு பாருங்க, வந்து காட்டுறீங்க.
ஆஹா,
அந்த பாருங்க கொய்யாக்காய் காய்ச்சிருக்குன்னு சொல்லு.
என்னண்ணா
அது கொய்யா கண்ணு தாண்டி அது.
இங்கே இருங்க, மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ கன்று முட்டு வச்சிருக்கு.
கொய்யா வர
இந்த கவர்மெண்ட் தண்ணி ஈஸியாக ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே பாருங்க கொல்லை கொள்ள தோ அங்கெல்லாம் மஞ்சக்கணா மரம் ஃபுல்லாக ஒரு ஒரு கண்ணு கலர்
எட்டி இதை போட்டு விட்றா பாருடி மாமரம்.
என்ன எங்க
கலராக இருக்குது பாரு தீபா. அது என்ன அரளிப்பூவா? ம் நீ பாப்பா காட்டு இந்த பக்கம் திரும்ப.
இவ்வளோ வச்சுக்கிட்டு எப்படிதான் குடும்பம்.
இங்கே பாருங்க அரளி செடி, அரளிப்பூ. இதுதான் அவ்வளோதான் நம்ம வீட்டில் இருந்தது. அங்கே கிழக்க மாமி பிடிச்சி வெட்டி பூவே இல்லாமல் போயிட்டு பூக்கண்ணு.
மருதாணி இந்த இருக்கு பாரு. மருதாணி.
உஷாக்கா கேட்டாங்க பறிச்சுட்டு போகணும். அப்புறம் இது வந்து பலாக்கன்று. இது எங்கேயுமே வளர மாட்டேங்குது. நம்ம வீட்டில் 2-3 கன்று வச்சிருந்தோம். இது பலாக்கன்று தானே,
ம்.
கொட்டை கொட்டை
வதை போட்டு பதில யார் வீட்லையுமே இல்லை, இங்கே வாட்டார்லையே.
நானும் பாப்பா வயிற்றுல இருக்கும்போது ஒரு கொப்பை.
நம்ம வீட்லேயும் வாங்கிட்டு வந்து கன்று நட்டு வச்சா, ஆனால் பட்டு போயிட்டு. ஆனால் வளர்ந்துட்டுனா அதுக்கப்புறம் அந்த மண் நல்ல மண்ணுன்னு சொன்னாங்க. ஆனால் எங்கள் ரம்யா வந்து பலா கன்றும் வளர்த்து வச்சிருக்குது, கொய்யா கன்று.
இதெல்லாம் காட்டு.
இதெல்லாம் வந்து பெரிய கொய்யான்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து மருதாணி. ஐயோ புளியங்கன்று, தயவுசெய்து புளியங்கன்று மட்டும் எடுத்துரு. மருதாணி இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்குது. அப்புறம் தென்னங்கன்று, புளியங்கன்று, வாழைக்கன்று அனைத்துமே குட்டி கொள்ளையாக இருக்கா, அழகாக எல்லாமே வளர்த்து வச்சிருக்கு. இதை புடி மருதாணியும் பறிப்போம்.
பூ கண்ணு, மஞ்சள் பூ கண்ணுடி.
எல்லார் வீட்லேயும் பெரிய பெரிய கொள்ளையும் இருக்கும், சின்ன சின்ன கொள்ளையும் இருக்கும். ஆனால் வந்து யாரும் வந்து இவ்வளோ இதெல்லாம் வந்து பராமரித்தா மட்டும்தான் இந்த நம்ம வந்து இதை வந்து அழகுபடுத்தி பார்க்க முடியும்.
ம்
இங்கே ரம்யா வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா ஒரு ஒரு கன்றா கொண்டு வந்து வளர்த்து பூவெல்லாம் வச்சு இந்த கொள்ளையை பார்க்க அழகாக இருக்குது.
ம் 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 ம்
சின்ன கொள்ளையாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்களும் இதே போல் கிராமத்து வீட்டில் இருந்தீங்கன்னா இதே மாதிரி வளர்த்து இந்த பூவை பறித்து வச்சுங்க.
அடுக்குமல்லி இதுட்டே இருக்கு பூ.
ம்.
இந்த பூக்கனெல்லாம் வளர்த்ததை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு ரம்யா வந்து அந்த பூக்கனெல்லாம் வளர்த்து வச்சுக்குது தோட்டத்தில். அதோட வளர்ப்பு, இந்த பூவெல்லாம், இந்த கொள்ளையை பராமரிப்பு இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இப்போ போய் உஷாக்காவுக்கு வந்து மருதாணி பறிச்சுக்கலாம். அப்புறம் நான் கொஞ்சம் டைமாக இருக்குது, பிள்ளைங்கள போய் ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு வரணும்.
ம் ம் பசலி எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
உஷாக்கா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க மருதாணி.
போய் எடு.
ம் பூ வந்து
இந்த பத்தியா காஞ்சி போய் தான் இருக்கு.
ம்
எல்லாருமே குழு வந்து மும்மரமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால எங்கள் தீபா ஓடணும் ஓடணும்னு சொல்லிட்டு இருக்கிறா.
எங்க ஓடணும்?
மேனேஜர் வர போகிறாங்களாம் வீடு பார்க்கறதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கு ஒரு வாட்டி குழு கட்டணும்னு எங்கள் பாப்பா கிட்ட வந்து எங்கள் திசானி பாப்பா ஏற்கனவே சொல்லியிருப்போம் உங்கள்கிட்ட. எங்கள் தீபா குழுக்காரங்க வந்திருக்காங்கன்னு அந்த டயத்தில் காசு இல்லை, போய் ஒரு ரூமில் நுழைஞ்சிக்கிட்டு பாப்பா பாப்பா குழுக்காரங்க வந்திருக்கிறாங்க, போயிட்டு அம்மா இல்லைன்னு சொல்லுடி அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டது. எங்கள் பாப்பா சின்ன பிள்ளைக்கு தான் பொய் சொல்ல மாட்டாங்களே சின்ன பிள்ளைங்க. எங்கள் பாப்பா என்ன பண்ணிட்டுனா ஓடி போய் வெளியில குளுசார் இருந்தாங்க. ஏம்மா சார் எங்கள் அம்மா வந்து வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறாங்க, எங்கள் அம்மா வந்து இல்லைன்னு சொல்ல சொன்னாங்க அப்படின்னு போய் சொல்லிங்க வாங்கம்மா வெளியில் அப்படின்னு சொல்லி.
பஸ்ஸில் அன்னைக்கு போனோம் பாரு, பஸ்ஸில்.
இரு இரு அந்த கவனிச்சு சொல்கிறேன். வந்து எங்கள் பாப்பா என்ன சொல்லிட்டுனா வெளியில் வந்து நான் சொல்லிட்டாமான்னு போய் உள்ளே சொன்னது குழுசாருங்க ஏம்மா வெளியில் வாங்கம்மா அப்படின்னு சொல்லி இரு அது ஒரு சம்பவம் பண்ணி விட்டேன் எங்கள் பாப்பா. அதுக்கப்புறம் பாருங்க, வாட்டார்லேருந்து எங்கள் தீபா எல்லாரும் பஸ் ஏற்றி விட்டுட்டு நான் வந்து பசங்களை எல்லாரையும் வண்டியில் அழைச்சிட்டு போக முடியாதுன்ட்டு பைக்கில் முந்தா நாள் ரம்யா கேட்டுக்க, தீபாவை பஸ்ஸில் அனுப்பிவிட்டு நான் வண்டியில் போகிறேன் இங்கேருந்து.
முந்தா நாள்
என்ன பண்ணிருக்கு தீபா வந்து ஒரு புள்ள மூணாவது, ஒரு புள்ள ரெண்டாவது, ஒரு புள்ள அஞ்சாவதுன்னு சொல்லி டிக்கெட் எடுத்துருக்குது. அப்போ என்ன தீபா சொன்னாங்க,
பிள்ளைய பூரா சேர்ந்துக்கிட்டு என்ன சொல்கிறானுவா, திசாடி சொல்லுது, அம்மா நான் எல்கேஜியில் நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறேன், என்ன எல்கேஜின்னு போய் சொல்கிறேன். பப்ளு சொல்கிறேன், அம்மா நான் நாலாவது படிக்கிறேன், என்னம்மா மூணாவதுங்கிறீங்க. சகாசி சொல்கிறேன், அம்மா நான் ஆறாவதுமா, பப்ளு தாம்மா நாலாவது, ஏம்மா போய் சொல்கிறீங்க.
இங்கே பாருங்க கண்டக்டர்,
அம்மா பச்சை பிள்ளை சொன்னால் பழிக்குமா, ஏம்மா இருக்கீங்கன்றாரு.
அங்கே பாருங்க கண்டக்டர்கிட்ட வந்து எங்கள் தீபா படிப்பெல்லாம் கம்மி பண்ணி சொன்னது. பசங்களாம் நான் வந்து நாங்கள் வந்து இந்தந்த கிளாஸ் படிக்கிறோமா ஏம்மா பொய் சொல்கிறீங்கன்னு சொன்னது. கண்டக்டர் பிடிச்சிக்கிட்டு ஏம்மா பிள்ளைங்க பொய் சொல்லாது, ஏம்மா அப்படி எல்லாம் பண்ணுறீங்க அப்படின்ட்டு அதுக்கப்புறம் டிக்கெட் எடுத்துட்டு பூங்காவுக்கு போனோம்.
அதான் நான் கேட்குறேன், தம்பி பாப்பா எல்கே ஒன்றாவது படிக்கிறியா எல்கேஜி படிக்கிறியா?
இப்போ முந்தா நாள்
பப்ளு கேட்குறேன், ஏன் உனக்கு தெரியாதா?
யாரு
பப்ளு பாப்பா நீ ஒன்னாவதா அப்படின்னு தெரியாத மாதிரி கேட்குறேன். உங்களுக்கு தெரியாம இருக்குமாமா அப்படிங்கிறான் பப்ளு. அவர் அப்படியே நிற்கிறாரு அங்குன்னு
இல்லாத காமெடி சம்பவம் செமையா பஸ்ஸில் வச்சு பண்ணிட்டுருங்க பிள்ளைங்க. இப்படி தாங்க பிள்ளைங்கள்கிட்ட வந்து பொய்யே, பிள்ளைங்க வந்து நம்ம பொய் சொல்லியே கொடுத்தாலும் வந்து சொல்ல மாட்டாங்க. ஏம்மா நல்லா இருக்கீங்களா? ஆமாம்மா. எங்கே வேலைக்கு போனீங்களா? வேலைக்கு மறந்துட்டேன். காட்டு காட்டு. இங்கே பார்த்தீங்களா, பாத்திரம் எங்கேனா போய் திரிவோடு எடுக்க போகிற மாதிரி என்ன எப்படி பார்த்தா பாத்திரம் நீ பண்ணுற வேலை இருக்க ரம்யா இந்தா
சித்தோடு.
ஏடி டீசெண்டாக நடந்து போகக்கூடாதுடி.
இதை போடி.
ஏக்கா அந்த நாகப்பழம் பூரா முளைக்கட்டும். நீ சொல்லுவில்ல தீபாவளி மட்டும் போட்டா அதான் முளைச்சதுன்னு நாகப்பழம்.
என்னது மாவளமா எல்லா இடத்துலையும் போடுங்க இந்த விதைய. காட்டு.
ம்.
ஏ போதும் வா,
நீ இரு, இந்த அக்காவை கொஞ்சம் படிச்சுக்கிறேன். வேணுமா திட்டமாட்டில நீ?
அது அவங்க வீட்டு மரமா அந்த விஜயண்ணா வீட்டு.
யாருக்குது? சரி இல்லை, இவ்வளோ வீட்டு ஓனருமா.
சரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி முடிச்சு விடு.
சரி இந்த வாரம் இப்படி தாங்க எங்கள் கிராமத்தில் வந்து இப்படி தான் எங்களுக்கு பொழுது போகும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.